Ahmedabadல இருந்து 242 பயணிகளோட லண்டனுக்கு கிளம்பின ஏர் இந்தியா விமானமானது 825 அடியிலிருந்து விழுந்து நொறுங்கி விபத்துக்குள்ளாகி இருக்கு. மீட்பு பணிகள்ல தீயணைப்பு வீரர்கள் ஈடுபட்டுட்டு வராங்க. விமானத்தில் பயணித்த 242 பேர்ல 241 பேர் உயிரிழந்திருக்காங்க. இதுல விபத்துக்குள்ளான விமானத்துல 11A என்ற இருக்கையில பயணித்த ரமேஷ் என்பவர் மட்டும் எக்ஸிட் டோர் மூலியமா கீழே குதித்து உயிர் தப்பியிருக்காரு. அதோட பிஜே மருத்துவ கல்லூரியின் ஹாஸ்டல் உணவகம் மீது விமானம் நேரடியா வந்து விழுந்ததுனால 5 மருத்துவ மாணவர்கள் உயிரிழப்பு. இந்த விமானத்துல பயணித்த முன்னாள் குஜராத் முதல்வரான விஜய் ரூபானியும் உயிரிழந்திருக்காரு. மற்றும் நெஞ்ச உலுக்கக்கூடிய ஒரே குடும்பத்தை சேர்ந்த 5 பேர் பலியாகி இருக்காங்க. லண்டன்ல செட்டில் ஆக முடிவு பண்ணி 3 குழந்தைகளோட பயணித்த சாஃப்ட்வேர் இன்ஜினியர் பெண் டாக்டர் தம்பதிக்கு நேர்ந்த துயரம். இந்த விபத்துக்கு ஏர் இந்தியா போயிங் விமானத்துல 2 இன்ஜின்லையும் பறவைகள் மோதியது விபத்திற்கு காரணமாக இருக்கலாம்னு சொல்லப்படுது. தொடர்ந்து டாடா குரூப் பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் 1 கோடி ரூபாய் கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. இந்த துயரமான செய்தியை கேட்டு உங்க மனசுல என்ன தோணுதோ அதை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. உடனுக்குடன் செய்திகளை தெரிஞ்சுக்க SoundBox News-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.